மக்கள் வந்து ரொம்ப துயரத்தில் இருக்காங்க. ஏகப்பட்ட நோய்கள், வீட்டுக்குள்ளே பார்த்தா எல்லாருக்குமே நோய். அப்புறம் வெளியில் பார்த்தா மோட்டார் வாகன விபத்துகள், அது பற்றின பயம், பயந்து போய் வாழ்கிறாங்க. அப்புறம் வந்து குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியலை, மகிழ்ச்சியாக இருக்க முடியல, விளையாட முடியல, ஆட முடியல, பாட முடியலை, கதைகள் பேச முடியல. அப்போது இந்த அளவுக்கு தொழில் வந்து அந்த வேலை பளு அதிகமாக இருக்குது. மக்கள் எல்லாமே ஒரு துன்பத்தில் இருக்காங்க. நோய்கள் வேறு, அப்போ துன்பத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிறருக்காக சிரிக்கிறாங்க. பிறருக்காக வந்து பிறர்கிட்ட வந்து இப்போ வந்து எல்லாருமே ஒரு தொழில் செய்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும், கஸ்டமர்கிட்ட வந்து அவங்களுக்கு நுகர்வோர் இருப்பாங்க. அவங்க அவங்க தொழில் மூலம் அந்த பயன் தொழில் அவங்க செய்கிற தொழிலின் மூலம் பயனடைகிறவர்கள் இருப்பாங்க. அவங்க அப்போ அவங்கள பார்த்து இவங்க சிரித்து பேசுகிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட அவ்வளோ துயரம் இருக்குது. ஏகப்பட்ட துயரம் நிரம்பியவர்களாக இருக்காங்க. இப்போ வந்து ஒரு துயரம் நிரம்பியவர்களாக இருக்காங்க. அப்படிங்கும்போது மற்றவங்ககிட்ட சிரித்து பேசி தன்னுடைய துயரத்தை தனக்குள்ளே வச்சுக்கிட்டு பிறர்கிட்ட சிரித்து பேசிக்கிட்டு, சிரிக்கிறாங்களோ இல்லையோ பேசுகிறாங்க, நீங்கள் நல்லா இருக்க, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். பொய்யா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. மக்கள் வந்து ஏகப்பட்ட துயரத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க இப்போ வந்து ஒரு மருத்துவர் இருக்கார், அவருடைய குடும்பத்தில் ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கும். ஆனால் அவர் நோயாளிகள்கிட்ட நீங்கள் என்ன செய்றீங்க, நோயாளிகளோட உடம்புல உள்ள நோயை குணப்படுத்துறதுக்காக அவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாரு. ஆனால் அவரோட வாழ்க்கையில் நிறைய இருக்கும். அது மாதிரி தான் வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு டெய்லர் இருக்காருன்னா அந்த டெய்லர் அவருடைய குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். துயரத்தில் அந்த தொழிலை செஞ்சிட்ருப்பார். மக்களுக்கு தன தொழில் மூலமாக தேவைகளை பூர்த்தி சேவை செய்கிறார். இப்படி எல்லாருமே வந்து ஒரு ஆசிரியர் இருக்கட்டும், அவரோட குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அவரே உடம்புல நோய் இருக்கும். இந்த நோயை வச்சுக்கிட்டு மக்களுக்கு அந்த தன்னை நம்பி வந்தவங்களுக்கு கல்வி கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ள சோகத்தை மூடி வச்சுக்கிட்டு அதை மறைச்சிக்கிட்டு அந்த கல்வி கற்கிற வேலையை அவங்க செய்கிறாங்க. இப்படி எல்லாருமே ஒரு தொழில் மூலமாக அந்த மக்களுக்கு சேவை செய்கிறார்கள். எல்லாருமே எந்த தொழிலும் சரி, அது பிறருக்கு சேவை செய்கிற ஒரு தொழிலாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்குது. அதையெல்லாம் மறைச்சிக்கிட்டு அதுக்கெல்லாம் ரெண்டாவது முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு முதல் முக்கியத்துவத்தை மக்களுக்கு செய்கிற சேவையை தான் அவங்க செய்கிறாங்க. ஒரு பொய்யாக தான் இருக்காங்க. தனது வாழ்க்கையை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க முடியாத ஒரு கிட்டத்தட்ட பிறருக்கு ஒரு அடிமை, பிறருக்காக வந்து தனது பிரச்சனைகளை இரண்டாம் பட்சமாக்குகிற ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்கிறோம். பிறருடைய பிரச்சனை தான் இங்கே ரொம்ப முக்கியம். பிறருடைய பிரச்சனைக்கு தான் நீ முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும், உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நீ இரண்டாவது முக்கியத்துவம் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே அலட்சியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை முறை தான் இப்போ நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். பிறருக்காக சிரிக்கிறார்கள், பிறருக்காக பேசுகிறார்கள், பொய்யாக நடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
வாழ்ந்தால் தான் நீ உனக்காக வாழ முடியும். நீ பிறருக்காக வாழ்ந்தால்தான் உனக்காக வாழ முடியும். பிறருக்கு நீ அடிமையாக வாழ்ந்தால்தான் உனக்காக நீ வாழ முடியும். அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறை தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ ஒருத்தர் ஒரு நடிகர் இருக்கார். அவர் வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவர் உடம்புல நோய் இருக்கும், அவங்க வீட்டில் உள்ளவங்ககிட்ட நோய் இருக்கும். அப்போ அப்படின்னா ஆனால் அவர் பிறருக்காக மக்களை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக அவர் நடிச்சுக்கிட்டு இருப்பார். அவர் நகைச்சுவை நடிப்பார், அது நடிப்பார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும். அது மாதிரி தான். அப்போது அவருடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பில்லை, மக்களை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக அவர் நடிப்பார். அது மாதிரி தான் எல்லா தொழிலுமே, நடிகர்களுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு மருத்துவராக இருக்கட்டும், ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு நெசவாளியாக இருக்கட்டும், ஒரு பிளம்பராக இருக்கட்டும், எல்லாருக்கும் தாங்க முடியாத துயரங்களோடு தான் எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் பிறரை சந்தோஷப்படுத்தணும், பிறருக்கு சேவை செய்யணும், தன்னுடைய பிரச்சனையெல்லாம் அங்கே முக்கியம் கிடையாது, ரெண்டாவது பட்சம்தான். பிறருக்கு சேவை செய்தால்தான் தன்னுடைய பிரச்சனைக்கு இங்கே வந்து தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதான் பிறர் சார்பு வாழ்க்கை முறை. கிட்டத்தட்ட இது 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 கிட்டத்தட்ட கிடையாது, இது ஒரு அடிமைத்தனம் தான், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அடிமைத்தனம் அது. ஆனால் அடிமைத்தனத்தை என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டாங்க, தற்காலிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அடிமைத்தனம். அதனால் வந்து தனக்காக தன்னுடைய பிரச்சனைகளுக்கு என்றைக்கு வந்து நேரடியாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, அதை வந்து பெருசாக என்றைக்கு நினைப்பாங்களோ அப்போ தான் வந்து மனித வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிறருக்காக நடிப்பது, நடிக்கக்கூடாது, பொய்யான போலியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. பிறருக்காக சிரிப்பது, பிறருக்காக பேசுவது, அப்போ தன்னுடைய உணர்ச்சிகளுக்கு சோகத்தை எல்லாம் மறைச்சிக்கிட்டு பிறருக்காக தொழில் என்கிற பேரில் பிறருக்காக சிரிப்பது, பிறருக்காக பேசுவது, இதெல்லாம் வந்து ஒரு நடிப்பு தானே, ஒரு பொய்யான ஒரு நடிப்பு தானே. அதெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை. ஒருத்தர் சோகமாக இருக்காருன்னா அவர் நடிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? இப்போ வந்து ஒரு கடையில் ஒருத்தர் இருக்கார், ஒரு மளிகை கடை வச்சுருக்காரு. அவருக்குள்ளே ஒரு நிறைய சோகம் இருக்குது. ஆனால் அவர் சோகமாக இருக்க முடியாது. வர்றவங்களுக்கு தேவையானதை அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவர் சோகத்தை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவர் மற்றவங்களுக்கு வேலை பார்த்துட்டு, அது மாதிரி அப்போது வந்து அவர் நடிக்கிறாருன்னு தான் அர்த்தம். நடிக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? இப்போ இந்த வாழ்க்கை முறை அப்படிப்பட்டதாக இருக்குது. அதனால் நீ சோகமாக இருந்தால் அந்த சோகத்தை முழுமையாக வெளிப்படுத்து. அதற்கு அதற்கு இந்த உலகத்தில் சுதந்திரம் கிடையாது. உன்னை பற்றி மற்றவங்களுக்கு மக்களுக்கு ஏன் கவலை மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அதுக்கு நீ சோகமாக இருந்தால் சோகமாக இரு, நீ அதை ஏன் மறைச்சிக்கிட்டு நீ வந்து இப்போ ஒரு பாடகர் பாட்டு படிக்கிறாருன்னா, நீ வந்து ஒரு பாட்டு படிக்கிற அப்படின்னா உன் சோகத்தை நீ வெளிப்படுத்துகிற மாதிரி சோகமாக இருந்தால் சோகப்பாட்டை வெளிப்படுத்து, சோகப்பாட்டை நீ பாடணும். ஆனால் நீ மக்களுக்கு வந்து உன்கிட்ட இருந்து சந்தோஷமான பாட்டு தான் தேவை அப்படின்னா நீ உன் சோகத்தை மறைச்சிக்கிட்டு நீ சந்தோஷமாக ஒரு பாட்டு படிக்கிற, அப்போது நீ நீயாக இருக்க முடியல. அப்படி தான் வந்து இந்த உலகம் வந்து நீ நீயாக ஒன்றை நீயாக இருக்கும், மற்றவங்களுக்காக நீ உன்னை வந்து நடிக்க சொல்லுது. இந்த உலகம் வந்து மற்றவங்களுக்காக நீ நடி, நீ உன்னுடைய உணர்ச்சியை பற்றி உன்னை பற்றி யாருக்கும் கவலை இல்லை, மற்றவங்கள பற்றி தான் நீ கவலைப்படணும்.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகம் அப்படி அப்படி சொல்கிறதுனால இது ரொம்ப போலியான பொய்யான ஒரு நாடக உலகம் இது. இந்த உலகங்கிறது ஒரு நாடக உலகம். அதனால் நான் வந்து நான் சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருக்கணும். நான் வந்து கவலையாக இருக்கேன்னா அதை நான் அதை அதை வந்து வெளிப்படுத்தணும். அதுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணும், அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்கணும், அதுக்கு ஒரு அனுமதி இருக்கணும். அப்படி இல்லாமல் நான் மற்றவங்களுக்காக வாழும்போது என்னுடைய உணர்ச்சிகளை நான் மறைச்சிக்கிட்டு மற்றவங்களுக்காக பேசுகிறதும் சிரிக்கிறதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை, ஒரு பொய்யான போலித்தனமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அதனால் வந்து எது ஒரு உண்மையானன்னா, நான் சோகமாக இருந்தால் சோக பாட்டு தான் நான் பாடணும். என்னை வந்து சந்தோஷமான ஒரு டப்பாங்குத்து பாட்டு பாட வைக்கக்கூடாது. நான் சோகமாக இருக்கும்போது என்னை சோக பாட்டு தான் பாட வைக்கணும். சோகமான கவிதையை தான் நான் எழுதணும். நான் எழுதுகிற கவிதை சோகமான கவிதையாக தான் இருக்க முடியும். நான் சோகமாக இருக்கும்போது நான் எழுதுகிற கவிதையும் சோகமாக தான் இருக்க முடியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தொழில் என்கிற பேரில் கவிதை எழுதுவது என உனது தொழில், ஆதலால் இப்போ வாடிக்கையாளருக்கு சந்தோஷமான ஒரு கவிதை தேவைப்படுகிறது. நீ கஷ்டமாக இருந்தால் அதை பற்றி அந்த வாடிக்கையாளர்களுக்கு கவலை இல்லை. அதனால் ஒரு சந்தோஷமான சோகமான ஒரு நீ சோகமாக இருந்தால் உன்னுடைய சோகத்தை உனக்குள்ளே வச்சுக்கிட்டு சந்தோஷமான ஒரு கவிதையை எழுதி கொடு அப்படின்னு கேட்குற ஒரு உலகமாக தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குது. ஒரு பொய்யான நாடக போலித்தனமான ஒரு உலகம் என்பதற்கு இதுதான் வந்து மிகச் சரியான சாட்சி.